மனித உடலில் காணப்படும் தசைகளின் எண்ணிக்கை 639. மனித மூளையில் மொத்தம் 1200 கோடி நரம்பு செல்கள் உள்ளன. மனிதன் இறந்து 3 நிமிடம் கழித்து மூளையின் இரத்த ஓட்டம் நின்று விடுகிறது. மூளையில் உள்ள நியூரான்களின் எண்ணிக்கை 1400. மனிதனின் முதுகுத்தண்டின் எலும்புகள் 33. மனித மூளையின் எடை 1.4 கிலோ. உடலின் சாதாரண வெப்பநிலை 98.4 டிகிரி. மனித உடலில் உள்ள இரத்தத்தின் சராசரி அளவு 5 லிட்டர். உடலின் மெல்லிய சருமம் கண் இமை. மனித உடலில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை 23 ஜோடி. ஒரு மனித உடலில் கிடைக்கும் கொழுப்பிலிருந்து 10 சோப்புக்கட்டிகள் தயாரிக்கலாம். மனிதனின் கண் நிமிடத்திற்கு 25 முறை மூடி திறக்கிறது. நாம் ஒரு வார்த்தை பேசும்போது நம் முகத்தில் 72 தசைகள் அசைகின்றன. மனித நாக்கின் நீளம் 10 சென்டிமீட்டர். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் சராசரியாக குடிக்கும் தண்ணீரின் அளவு 60,000 லிட்டர். மனித உடலில் கெட்டியான பகுதி பற்களிலுள்ள எனாமல். நமது கால் பாதங்களில் 2,50,000 வியர்வை சுரப்பிகள் உள்ளன. நாம் வாழ்நாளில் சராசரியாக சாப்பிடும் உணவின் மொத்த அளவு 30,000 கிலோ. நம் உடல் எடையில் 9% இரத்தத்தினால் ஆனது. இந்த இரத்தத்தில் 91% நீர்தான். நம் உடல் முழுவதும் இரத்தம் ஒரு முறை சுற்ற 64 வினாடிகள் ஆகின்றன. நம் தசைகள் உண்டாக்கும் வெப்பம் 1 லிட்டர் நீரை 1 மணி நேரம் கொதிக்க வைக்க போதுமானது. நாம் வெளியேற்றும் சிறுநீரில் நீரின் அளவு 96% யூரியா 2% கழிவுப் பொருட்கள் 2% உள்ளன. நாம் பிறக்கும்போது சுமார் 300 எலும்புகளுடன் பிறக்கிறோம். முழு வளர்ச்சி அடைந்த பின் 206 எலும்புகளே இருக்கும். நாளடைவில் ஒன்றோடொன்று இணைவதால் சுமார் 94 எலும்புகள் குறைகின்றன. நமக்கு நாள்தோறும் 16 கிலோ காற்று சுவாசிக்க தேவைப்படுகிறது. உடலின் மிகப்பெரிய பகுதியாக விளங்குவது தோல் பகுதியாகும். வளர்ந்த ஒரு மனித உடலில் சுமார் 2 சதுர மீட்டர் பரப்புள்ள தோல் பகுதி உடலை நீரிலிருந்தும் வெப்பத்திலிருந்தும் பாதுகாக்கும் போர்வையாக விளங்குகிறது. நமது உடலில் உள்ள ஈரல் 500 வகையான வேலைகளை செய்கிறது. மிகவும் சிக்கல் நிறைந்த பெருமளவு செயல்களை செய்யும் உறுப்பாக மனித உடலில் விளங்குவது ஈரல் ஆகும். மனித உடலில் உள்ள மிகப்பெரிய சுரப்பி கல்லீரல். மனித நுரையீரலில் உள்ள நுண்காற்று பைகளின் எண்ணிக்கை 300 மில்லியன். மனித உடலில் சதை அழுத்தம் அதிகம் உள்ள பகுதி நாக்கு. ஒவ்வொரு மனிதனும் வாழ்நாளில் நடக்கும் கணக்கை பார்த்தால் அவன் பூமியை 2 முறை சுற்றி வருவதற்கு சமம். நாம் தும்மும் போது நமது மூக்கின் வழியாக செல்லும் காற்றின் வேகம் சுமார் 150 கிலோமீட்டர். அதுபோல தும்மும் போது கண்டிப்பாக கண்களை மூடி விடுவோம்.